வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். மனிதன் ஆரோக்கியமாக வாழ அபூர்வ தகவல்களை நாங்கள் தினசரி மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மக்கள் இதை பார்த்துவிட்டு பல தகவல்களை தெரிந்து தங்கள் வாழ்க்கைக்குள் எங்கள் தகவலின் அடிப்படையில் சில நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு சக்சஸ் ஆகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அபூர்வ தகவல், மனிதன் எப்பயுமே வாழ்க்கையில ஒரு புதுவிதமான பிடிப்புகளோடு அவன் வாழணும். அந்த பிடிப்பு என்னன்னா அவனுக்கே அது தெரியாது. மனித வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கைக்குள்ள ஏதாவது ஒன்றை அவன் சுற்றி விட்டு கொண்டே இருப்பான். அது என்ன தெரியுமா? அது இறை பக்தி. மனிதன் வாழ்கின்ற பொழுது சில மனிதன் கொள்கையோடு இருப்பான், சில மனிதன் லட்சியத்தோடு இருப்பான். அது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் அனைத்து மனிதர்களும் அவர்களுக்குள் ஒரு வாழ்க்கை ஒருமுகப்படுத்தி வாழ்வார்கள். அதுதான் பக்தியான வாழ்க்கை. அந்த பக்தியான வாழ்க்கை அவர்கள் வாழ்கின்ற பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கை ஆரோக்கியமாக அமையும். அப்படி ஆரோக்கியமாக அமையக்கூடிய வாழ்க்கையில் அவர்களுக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதை வைத்து அவர்கள் வாழ்க்கை முன்னேறும். அதை போல பக்தியும் முக்தியும், ஒரு பக்திக்கு உயிர் வந்து அது பேசியிருக்கிறது, ஒரு முக்திக்கு உயிர் வந்து அது பேசியிருக்கிறது. ஆனால் பக்தி சொல்லியிருக்கிறது, தினசரி என்னை பார்க்க வருபவர்களுக்கு பரவசம் ஊட்டுகிறேன் என்கிறது. முக்தி என்ன சொல்லியிருக்கிறது? பரவசம் ஊட்டி என்னை சந்திக்கின்ற பொழுது அவங்களுக்கு அறிவு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறது. பரவசம் ஊட்டி நீ அனுப்புகிறாய், அவர்களுக்கு நான் அறிவு கொடுப்பேன் என்று முக்தி சொல்லியிருக்கிறது. பக்தியும் முக்தியும் மனிதனுக்கு தேவைப்படுகிறது. ஒரு நாள் பக்தி ஓய்வெடுத்திருக்கிறது, மறுநாள் முக்தி ஓய்வெடுத்திருக்கிறது. பக்தியும் முக்தியும் ஓய்வெடுத்தால் மனிதன் எப்படி வாழ வேண்டும்? இறைவன் ஓய்வெடுக்கலாம், மனிதன் ஓய்வெடுக்காமல் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிய வேண்டுமேனால், மனித வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற பொழுது இறைவனிடத்திலே நம்மை ஒப்படைக்கிறோம். ஆனால் இறைவன் நம்மளை வழி நடத்துகின்ற பொழுது பக்தியாகவும் இருக்கிறார், முக்தியாகவும் மாறுகிறார். பக்தியாக மாறி முக்தியாக நம்ம முதிர்ச்சி அடைகின்ற பொழுது பக்தியும் முக்தியும் எப்படி நம்மளை காப்பதற்கு ஒற்றுமையாக நம்மளை ஆசி வழங்கி அருள் வழங்குகிறதோ, அதை போல வாழ்க்கை வழி தவறாமல் வாழுகின்ற பொழுது பக்தியும் முக்தியும் நம்மளை வாழ்த்தும். அப்படி வாழ்த்துகின்ற பொழுது ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேயானால் நாம் எச்சரிக்கையாக வாழ வேண்டும். அந்த எச்சரிக்கையான வாழ்க்கைக்குள் தான் ஆரோக்கியம் அடங்கியிருக்கிறது. இன்றைக்கு இந்த கதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த கதையின் மூலமாக ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். நாளை சந்திப்போம்.